ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய பழைய குக்கர் கேஸ்கட்டை வச்சு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகுற மாதிரி 3 ஐடியா தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரே கல்லில் 3 மாங்காங்கிற மாதிரி ஒரே கேஸ்கட்டில் 3 ஐடியாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் குக்கர் கேஸ்கட் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து டெக்கரேஷன் டேப் வந்து எடுத்திருக்கேங்க. கலர் கலராக இருக்கும் பாருங்கள், கலர் டேப்பு. இந்த மாதிரி டேப் வந்து கொஞ்சம் கொஞ்சம், அதாவது எல்லா கலர்லேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்கிட்ட இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயுமே வந்து நான் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து ஒரே கலரில் வந்து போடணுனாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கலர் வந்து மாற்றி மாற்றி கூட கொடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுனால நான் எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம குக்கர் கேஸ்கட்டில் வந்து இந்த மாதிரி வந்து அப்படியே சுற்றி வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோங்க. அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான வேலை தான், ரொம்பவே ஈஸி தான். இதுக்கு வந்து நீங்கள் டேப்புக்கு பதிலாக நீங்கள் உள்ள நூல் இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் கம் வச்சு ஒட்டிக்கலாம். அது கூட கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் இந்த டேப் ஒட்டும் போது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குங்க. இதே போல் நான் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்த கலர் வந்து ஒட்டிக்கிறேன். இதே போல் மாற்றி மாற்றி கலர் வந்து ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி நம்ம ஒட்டும் போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. உங்கள்கிட்ட ஒரே கலர் தான் அப்படி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதை கூட வந்து ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நான் ஃபுல்லாக வந்து கலர் கலராக வந்து ஃபுல்லாக ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட உள்ள எல்லா கலர்லேயுமே வந்து இது போல் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டேப்பில் எல்லாமே வந்து எம்டியாக இருக்குது. இப்போ இந்த ரோலுமே வந்து நான் வச்சு ஏதாவது ஒரு கிராஃப்ட் வந்து பண்ணுவாங்க, அதுக்காக நான் அதை எடுத்து வச்சுக்கிறேன். இதையுமே வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ அடுத்து இது போல் ஒரு நூலோ கயிறோ உங்ககிட்ட எது இருக்கோ அதை வந்து இது போல் மேலே வந்து வச்சு அப்படியே வந்து முடிச்சு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு அடுத்த முடிச்சு வந்து போடுங்க. அதாவது நம்ம ஆணியில் வந்து மாட்டி மாட்டி தொங்க விடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம ஃபஸ்ட் ஐடியாவுக்கு வந்து இந்த கேஸ்கட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் துணிக்கு மாட்டுற கிளிப்பு வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தாங்க நம்ம இது வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து இந்த குக்கர் கேஸ்கட் ஃபுல்லாகவுமே வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ கிளிப் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து வரிசையாக வந்து மாட்டி விட்டுட்டு நம்ம ஒரு ஆணியில் வந்து மாட்டி விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. நம்ம கிளிப்பை வந்து துணி காய போடும்போது தேடினா எங்கேயுமே வந்து கிடைக்காதுங்க. எவ்வளோதான் நம்ம அட்டை அட்டையாக வாங்கி வச்சாலும் நம்ம தேடுற நேரத்தில் அது வந்து கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் இது போல் ஒரு ஆர்கனைசர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி மாட்டி வச்சிட்டிங்கன்னா பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. அதே சமயம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 2, நம்ம இதே குக்கர் கேஸ்கட்டை வச்சு தாங்க நம்ம நெக்ஸ்ட் ஐடியா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கில்டர் ஷீட்டில் வந்து இது போல் ரெட் கலர் கில்டர் ஷீட்டில் பூ மாதிரியும் ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டில் இலை மாதிரியும் வந்து ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த குக்கர் கேஸ்கட்டு மேலே, அதாவது நம்ம அந்த ஆணியில் மாட்டுற பகுதி இருக்குது பாருங்கள், அங்கே மேலே வந்து நம்ம ஃபெவி பாண்ட் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். நீங்கள் குளுகன் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபெவி பாண்ட் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கிறேன்.
குளூகனுக்கு பதிலாக நீங்கள் ஃபெவிபாண்ட் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே வந்து எந்த ஒரு பொருளுமே வந்து நல்லா ஒட்ட வந்து உதவி செய்யும். இப்போ அடுத்து சென்டரில் அந்த பூவோட சென்டரில் வந்து ஒரு மணியை வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் 3 பக்கமும் வந்து ஸ்டோன், அதாவது ஒரு எல்லோ கலர் ஸ்டோன் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ரெண்டாவது ஐடியாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டவல் ஹோல்டராக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம வாஷ் பேஷன் பக்கத்தில், சிங்க் பக்கத்தில் இது மாதிரி நம்ம மாட்டி விட்டு வச்சிட்டோம்னா நம்ம டவல்லாம் வந்து மாட்டி விடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. நமக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குங்க. இதை வந்து நம்ம எங்கே வேணாலும் வந்து நம்ம மாட்டி வச்சு டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். வேஸ்ட்டாக நம்ம இந்த கேஸ்கட்டை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசராக ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து லாஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாங்க. இந்த ஐடியாவுக்குமே வந்து நான் அதே கேஸ்கட் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு அட்டை, அதாவது நம்ம பத்திரிக்கை அட்டை அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ரொம்ப தின்னான அட்டை வந்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சாரீலாம் வந்து பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்களே ட்ரெஸ்ஸில், அந்த ட்ரெஸ்ஸோட பாக்ஸ் தான் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எந்த சைஸ்லனா இந்த மாதிரிங்க. அதாவது இந்த கேஸ்கட்டை வந்து அளவு வச்சு ஆஃப் சர்க்கிளில் வந்து நம்ம கட் பண்ணணும். நான் எப்படி வந்து கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த சைஸில் வந்து அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணணுங்க. நான் வந்து இதே போல் 2 பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் உங்ககிட்ட சாரீ பாக்ஸ் அட்டை இல்லைன்னா நீங்கள் பத்திரிக்கை அட்டையில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் தின்னான அட்டை வந்து வேணும், அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வந்து நான் கில்டர் ஷீட், அதாவது ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டில் வந்து நம்ம அதே சைஸ்க்கு வந்து கட் பண்ணிக்கணுங்க. நம்ம எப்படி வந்து கட் பண்ணணும் அட்டை அதே சைஸ்க்கு வந்து கில்டர் ஷீட்டையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் நான் 2 பீஸையும் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சு ஒட்ட போகிறோங்க. இப்போ ஒரு அட்டைக்கு மேலே ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த கில்டர் ஷீட்டை வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஃபெவிகால் அப்ளை பண்ணாலே போதுங்க, நல்லா வந்து ஒட்டிக்கும். இப்போ இதே போல் அந்த ஆஃப் சர்க்கிளை வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே வந்து நான் ஒட்டி முடிச்சாச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஸ்கட் எடுத்து இந்த கேஸ்கட்டில் இதை வந்து அப்படியே வச்சு ஒட்ட போகிறோம். இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெவி பாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா க்ளூகன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஃபெவி பாண்ட் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஃபெவி பாண்ட் இந்த மாதிரி ஓரங்கள்லாம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விடணுங்க. ஒட்டிட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே வந்து பிடிச்சிருக்கணுங்க. ஃபெவி பாண்டை பொறுத்த வரைக்கும் உடனே வந்து ஒட்டாது. ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா பிடிச்சிருந்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டியிருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு பக்கம் ஒட்டிக்கிச்சு. இப்போ அடுத்தது வந்து பேக் சைடு வந்து நம்ம ஒட்டணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கில்டர் ஷீட் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி பக்கம் வந்து பார்த்து ஒட்டுங்க. ஏன்னா இந்த பக்கம் பின் பக்கம் வந்து நம்ம சுவரில் தான் வந்து மாட்ட போகிறோம். அதுக்காக அங்கே வந்து கில்டர் ஷீட் நம்ம தேவையில்லை. அதனால உள்பக்கம் வந்து அந்த கில்டர் ஷீட் இருக்கிற மாதிரி பார்த்து பின் பக்கம் வந்து அட்டை இருக்கிற மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. இப்போ நான் ஒட்டி முடிச்சுட்டேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் உள்ளே வந்து எவ்வளோ கேப் இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் நான் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக ஒரு குட்டி பூ வந்து கில்டர் ஷீட்டில் ரெட் கலரில் வந்து கட் பண்ணி ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு மணி வந்து வச்சு விட்டுக்கிறேன்.
இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து பண்ணலைங்க, எனக்கு இதே போதும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் நான் இதோட விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட மூணாவது ஐடியாவுக்கு வந்து சூப்பராக வந்து இந்த கேஸ்கட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இபி கார்டு, அதுக்கப்புறம் post office book, gas book, இது மாதிரி முக்கியமான திங்ஸ் நம்ம எங்கேயாவது வெளியே போகணுன்னா நம்ம ஏதாவது தேடிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி வெளியே போகிறப்ப டக்குன்னு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நமக்கு தேவைப்படுற முக்கியமான திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம இதில் வந்து போட்டுக்கலாங்க. அதாவது அட்டை மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம இதில் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேனாவும் கூட இதில் வந்து நம்ம ஓரங்களை வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. நம்ம வந்து ஏதாவது எழுதணும் அப்படின்னா நம்ம டைரியை கூட நீங்கள் சின்ன டைரி கூட அதில் உள்ளார போட்டுட்டு நீங்கள் பேனா கூட இப்படி மாட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு தேவைப்படுறப்ப நம்ம டக்குன்னு வந்து எடுத்துக்கலாங்க. இது உள்ளே வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து கேப் இருக்குங்க. நம்ம அட்டை இந்த மாதிரி புக்கெல்லாம் போடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு ஆணியில் வந்து மாட்டி வச்சிட்டோம்னா நமக்கு தேவைப்படுறப்ப நம்ம எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ஐடியா தாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏதாவது டெக்கரேஷன் கொடுத்தா இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க. எனக்கு வந்து இதுவே வந்து போதும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் நான் அதோட விட்டுட்டேன். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரே ஒரு கேஸ் கட்டை வச்சு அதிலே வந்து 3 ஐடியா வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் பழைய கேஸ் கட் இருந்துச்சுன்னா அதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் 3 ஐடியாவில் ஏதாவது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 3 ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த ஒரு பொருளுமே நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் அதை வச்சு நமக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு செஞ்சோம்னா நிறைய காசை வந்து மிச்சப்படுத்தலாங்க. இந்த ஆர்கனைசர்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கணும்னா நம்ம அதிக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு காசும் மிச்சமாகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.